அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam புஷ்பாவின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுக்குற நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். டிஃப்ரெண்ட்டாகவும் செய்ய போகிறேன். தெரிஞ்ச மரவள்ளி கிழங்குல உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபி எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க.
எங்கள் ஊர் ஆற்றில் எப்படி தண்ணி போகுது பாருங்கள், கரையோடு ஒட்டி போகுது. செம்மையாக இருக்கு. ஆ.